வணக்கம் அன்பு உள்ளங்களே, உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நேற்று நான் போட்ட வீடியோ bobignyயில் வந்து வீடு ஒன்று இருக்குன்னு சொல்லி போட்ட வீடியோவுக்கு வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணிட்டு எனக்கு கேட்டீங்க. அண்ணா காணி இருக்குன்னு சொன்னீங்க, காணியை போடையில் முன்வளம் மட்டும் போட்டிருக்கீங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் காணி. காணிக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பிகு மரம் ஒன்று இருக்குது, நல்லா காய்ச்சி இருக்குது பாருங்கோ. இது இந்த துண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் அவையில தோட்டம் செய்திருக்கணும். நாங்கள் முதல்ல விறகுகளை பார்த்தா நல்ல விளைச்சலாக இருந்த தோட்டம். இந்த அப்படி இதில் ஒரு சின்ன ஒரு தாமரை குளம் மாதிரி செய்து வச்சுக்கணும். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு சின்ன ஒரு தாமரை குளம் மாதிரி செய்து வச்சுக்கணும். அதுக்குள்ள மீன்களும் போட்டு வைக்கணும். ம் அப்படியே அங்கால சைட்டில் வந்து பிள்ளைகள் விளையாடுறதுக்கு செய்து வச்சுக்கணும். இப்படியே பின்னுக்கும் வாழை மரங்கள் இருக்குது, முன்னுக்கும் வாழை மரம் எல்லாம் நின்றதை பார்த்துருப்பீங்க. முன்னுக்கும் இருக்குது காணி, அப்படியே பின்னுக்கும் இருக்குது காணி. இந்த வீடு bobignyயில் bobignyயில் இருக்குது. ഇതിൻ്റെ விலை பார்த்தீங்கன்னு சொன்னால் நாலு லட்சத்தி பதினாலாயிரத்தி ஐநூறு. அதாவது எட்டு பிஎஸ் வீடு, ஆறு ரூமும் அதோட ஒரு சின்ன ஒரு ஆஃபீஸ் ரூம் ஒன்று இருக்குது. அதோட வந்து ரெண்டு பெரிய ஹோல் இருக்குது. எட்டு பிஎஸ் வீடு. இந்த வீட்டின் விலை வந்து நாலு லட்சத்தி பதினாலாயிரத்தி ஐநூறு தான். நீங்கள் யாராவது பார்க்க விரும்புகிற நீங்கள் உடனே தொடர்பு கொள்ளுங்கோ. அப்படியே உங்களுக்கு முன்பளமும் காட்டுறேன் பாருங்க. நேற்று போட்டு நான் வீடியோவில் முன்பளம் நேற்று பார்க்காத நேற்று நான் வீடியோ பார்க்காதாக்கள் முன்பளமும் காட்டுறேன் வீட்டை பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னா இது வீட்டுக்கு சைட்டால் போயிட்டு இப்படியே பின்னுக்கு காணிக்கு போகிறது. இது அப்படியே முன்பளம் ஒரு சின்ன துண்டு காணி இருக்குது. நேற்று பார்க்காத நீங்கள் பாருங்கோ, இதுதான் வீடு பாருங்கோ. நீங்கள் வீடுகள் பார்க்கணும்னு சொன்னால் இம்மோ கொண்ட சைட்டுக்குள்ளே போயிட்டு என்னுடைய பேரை அடித்து கொன்சைக்குள்ளே போனீங்கன்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வர வர வீடுகளும் பார்க்கலாம். என்னோட தொடர்பு கொள்ளணும்னு சொன்னால் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கோ. சைபர் ஏழு எண்பத்தி ஒன்று ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி அஞ்சு ஐம்பத்தி நாலு. இம்மோ கொசோவில் தான் நான் வந்து வேலை செய்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு என்னோட கதைக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இம்மோ கொசோ சைட்டுக்குள்ளே போயிட்டு எனக்கு மெசேஜ் அனுப்பினீங்கன்னு சொன்னால் நான் மெயில் பார்த்துட்டு உங்களுக்கு தொடர்பு கொள்வேன். மேலதிக விவரம் எதுவும் வேணுமென்னு சொன்னால் தொடர்பு கொள்ளுங்கோ. இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.